கிறிஸ்தவனும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் எங்கள் மூலம் தேசங்கள், கிராமங்கள், ஜனங்கள், பட்டணங்கள் எல்லாம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். வேதாகமம் முழுவதும் 75 தடவைக்கு மேல இந்த கேதுரு மரத்தை குறித்ததான குறிப்புகள் இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாங்கள் இன்றைய நாளிலும் கேதுரு மரமும் கிறிஸ்தவனும் என்ற தலையங்கத்திற்கு கீழ் நாங்கள் ஒரு சின்ன ஒரு வேத படிப்பை நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் பார்க்கிறோம், எங்களுடைய வேதாகமத்தில் அநேக மரங்களை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். வேதாகமத்தில் அநேக மரங்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுல நாங்கள் பார்க்கிறோம், கொப்பேர் மரம், அர்மோன் மரம், அத்தி மரம், காட்டத்தி மரம், கடுகு மரம், சீத்தி மரம், ஒலிவ மரம், புன்னை மரம், கருவாலி மரம், தேவதாரு விருட்சம், வாதுமை மரம், மாதுள மரம், கிச்சிலி, ஜீவ விருட்சம், நன்மை தீமை அறிகிற மரம், அரச மரம், பாய் மர விருட்சம், பனை மரம், பேரீச்ச மரம், இப்படி அநேக மரங்களை குறித்து நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம். ஒவ்வொரு மரத்திலும் ஆண்டவர் ஒவ்வொரு செய்தியை வச்சிருக்கிறார். வேதாகமத்துல இடம்பெற்ற ஒவ்வொரு மரத்துக்கு பின்னணியிலும் ஆண்டவர் அதில் ஒரு செய்தியை வைத்திருக்கிறார். எனவே இந்த நாட்கள்ல நாங்கள் பார்க்க போற அநேக மரங்கள் இருந்தாலும் நாங்கள் இன்று நாங்கள் பார்க்க போகிற ஒரு மரம் கேதுரு மரத்தை குறித்து நாங்கள் பார்க்க போறோம். கேதுரு மரமும் கிறிஸ்தவனும் என்ற தலைப்புல நாங்கள் இந்த வேத பாடத்தை நாங்கள் பார்க்க போறோம். கேதுரு மரத்தின் அந்த சுபாவங்கள், தன்மைகளை நாங்கள் இதுல பார்க்கிறோம். அந்த சுபாவங்கள், தன்மைகள் கிறிஸ்தவனுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இதுல பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவர் அந்த கேதுரு மரத்தின் மூலம் கிறிஸ்தவன் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அந்த மரத்தின் தன்மைகளோடு எப்படி ஒத்து இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த மரத்தின் மூலம் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறார். நாங்கள் அதுக்கு ஆதாரமாக நாங்கள் ஒரு வசனத்தை நாங்கள் வாசிப்போம். சங்கீதம் 92:12 நாங்கள் வாசிக்கிறோம். அதுல நாங்க பார்க்கும்போது, நீதிமான் பனியை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்ப லீபனோன் உள்ள கேதுருவை போல வளருவான் என்று ஆண்டவர் அதுல குறிப்பிடுகிறார். நீங்க பார்த்தீங்கள் என்றால், ஏன் ஆண்டவர் அந்த லீபனோனில் உள்ள கேதுரு மரம் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார் என்றால், அந்த இஸ்ரவேலிலும் கேதுரு மரங்கள் இருக்குது. ஆனாலும் லீபனோனில் உள்ள கேதுரு மரங்கள் சிறப்பானதாகவும் வலிமை நிறைந்ததாகவும் காணப்படுகிறது. அந்த லீபனோன் தேசம் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இருக்கிற லெபனான். அந்த லீபனோன் தேசங்கள் மலைகளால் சூழப்பட்ட ஒரு தேசம். அந்த மலை உச்சிகளில தான் இந்த கேதுரு மரங்கள் வளருகிறத நாங்க பார்க்கிறோம். அது அதிக பனிப்பொழிவுள்ள குளிர்ச்சியான ஒரு இடமாய் காணப்படுகிறது. நாங்க பார்க்கிறோம், இந்த கேதுரு மரத்தை குறித்து எங்களுடைய வேதாகமம் முழுவதும் 75 தடவைக்கு மேல இந்த கேதுரு மரத்தை குறித்ததான குறிப்புகள் இருக்கிறத நாங்க பார்க்கிறோம்.
எனவே இந்த கேதுரு மரத்தின் சில சுபாவங்களை நாங்க பார்க்க போறோம். அந்த சுபாவமும் கிறிஸ்தவனும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த கேதுரு மரத்தின் மூலம் நாங்க பார்க்க போகிறோம். முதலாவது நாங்க பார்க்கும்போது இந்த கேதுரு மரம் கடல் மட்டத்தில இருந்து 3500 அடி உயரமுள்ள மலைகளில தான் இந்த கேதுரு மரம் வளருகிறத நாங்க பார்க்கிறோம். 3500 அடி உயரத்தில் உள்ள மலைகளில தான் வாழுது. அது ஏன் அப்படி ஆண்டவர் அதை அப்படி வளர வச்சிருக்கிறார்னா, கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் உயரமான உன்னதமான இடத்திலே ஆண்டவர் எங்களை கொண்டு போய் வைத்திருக்கிறார். ஏன்னா எங்களுக்கு தேவனை குறித்ததான சகல சத்தியங்களையும் வெளிப்படுத்தி, எங்களுக்கு கல்விமான்கள் ஞானிகளுக்கு எல்லாம் மறைத்து, எங்களுக்கு கர்த்தர் எல்லா சத்தியங்களையும் வெளிப்படுத்தி ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த நிலைக்கு ஆண்டவர் கிறிஸ்தவனை கொண்டு வந்து வச்சிருக்கிறார். நாங்கள் உயர்ந்த இடத்திலே இருக்கும்படி ஆண்டவர் விரும்புகிறார். எல்லாருடைய வாழ்க்கையை போல எங்களோட வாழ்க்கை இருக்கக்கூடாது. மற்றவர்களுடைய வாழ்க்கையை விட, தேவனை அறியாத ஜனங்களுடைய வாழ்க்கை முறைகளை விட நாங்கள் ஒரு உயர்ந்த உன்னதமான ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை, உயர்ந்த ஒரு வாழ்க்கை வாழும்படிதான் ஆண்டவர் இந்த கேதுரு மரங்களை அவ்வளவு உயரத்துல கொண்டே இந்த கேதுரு மரங்களை அதை வளர வச்சிருக்கிறார். அப்ப இந்த கேதுரு மரத்துக்கும் கிறிஸ்தவனுக்கும் மிகவும் ஒரு தொடர்பு இருக்கு. அந்த மரங்கள் எப்படி உயரத்துல வளருதோ அப்படித்தான் கிறிஸ்தவன் நாங்கள் உயர்ந்து மற்ற மக்களை விட நாங்கள் எல்லா பண்புகளிலும் ஒழுக்கங்களிலும் சகல காரியங்களிலும் அன்பிலும் மற்ற ஜனங்களுக்கு உதவி செய்கிறதிலும் சகலதிலும் உயர்வானவர்களாக இருக்கும்படிதான் ஆண்டவர் இந்த கேதுரு மரத்தை ஒரு அடையாளமா வைத்திருக்கிறார். மற்றது நாங்கள் பார்க்கிறோம், இந்த கேதுரு மரம் 160 அடி உயர அளவுக்கு வளரும் என்று நாங்கள் அதை பார்க்கிறோம். 160 அடிக்கு மேல கூடி அந்த கேதுரு மரம் ஓங்கி வளருகிறத பார்க்கிறோம். அது 6 அடி அகலத்துக்கு அந்த மரம் அகண்டு வளருகிறத நாங்க பார்க்கிறோம். அந்த மரத்தின் உயரத்தை விட உங்களுக்கு தெரியுமா, அதுல வேர் இன்னும் ஆழமாய் இருக்கிறதாக ஆய்வாளர்கள் சொல்லுகிறாங்க. இப்ப அந்த மரம் 160 அடி 160 அடி உயரத்துக்கு அந்த மரம் வளர்ந்திருந்தாலும், ஆனா அதுல வேர் நிலத்துக்கு 180 அடிக்கு ஆழத்துக்கு அது போகுது என்று அந்த ஆய்வாளர்கள் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் ஒரு கிறிஸ்தவன் வாழ்க்கை நாங்கள் மேல வெளியில உயர்ந்து வாழ்றதை விட எங்கள ஆண்டவரோடு இருக்கிற அந்த ஆழமான ஆண்டவருக்குள்ள வேர் விட்டு ஆழமாயிருக்கிற அந்த வாழ்க்கை தான் மிக முக்கியம்னு நாங்க பார்க்கிறோம். அதுலதான் எங்களை மேல வெளியரங்கான வாழ்க்கை தங்கி இருக்கிறதுன்றதை இந்த கேதுரு மரம் மூலம் ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்த. நாங்கள் ஆண்டவரோடு ஆழமா வேரூன்றி வாழாவிட்டால் எங்களை வெளியரங்கானமான வாழ்க்கை நாங்கள் ஆண்டவருக்காக வாழ முடியாது. அதுதான் நாங்கள் இந்த கேதுரு மரத்தின் இன்னும் ஒரு சிறப்பான பண்பை நாங்கள் என்னென்று பார்த்தால், இந்த கேதுரு மரங்களுடைய வேர்கள் மற்ற மரங்களை விட இது ஆழமா போய் கற்பாறைகளை கூடி அது துளைத்து கொண்டு போய் அந்த கற்பாறைகளை சூழ அந்த வேர் இறுக பற்றி கொண்டு இருக்குமா. எனவே அப்படி பற்றி கொண்டு இருக்கும் போது எவ்வளவுதான் காற்றுகள், கடல்கள், மழைகள், புயல்கள் வந்து அடிச்சாலும் அந்த மரம் அசையாமல் நிலை நிற்கும். அது ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு அடையாளம். நாங்கள் எவ்வளவு ஆழமா கர்த்தருக்குள்ள ஆழமா வளர்ந்திருக்கிறோமோ, ஆண்டவரோட எவ்வளவு ஆழமா இணைஞ்சிருக்கிறோமோ, அப்படித்தான் எங்களை கிறிஸ்தவ வாழ்க்கை நின்று பிடிக்கும். நாங்கள் கர்த்தருக்குள்ள ஆழமா வளராவிட்டி, ஆழமா வேர் ஊன்றாவிட்டால் சாதாரண பிரச்சனைகள், ஒரு சின்ன துன்பங்கள், கஷ்டங்கள் வரும்போது நாங்கள் கர்த்தரை மறுதலித்து நாங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையை விட்டு வெளியே போய்விடுவோம். இப்படி அநேகர் இன்றைக்கு வாழ்றதை நாங்க பார்க்கிறோம். ஒரு காலம் கிறிஸ்துவுக்காக ஜீவனை விடுவோம் என்று சொன்னவர்கள் கூடி சாதாரண சின்ன பிரச்சனைகள், சில குழப்பங்கள், சில கஷ்டங்கள் வரும்போது தேவனை விட்டு அவர்கள் விலகி போகிறதை நாங்கள் கண்ணூடாக இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம். ஆனா ஆழமா கிறிஸ்துவுக்குள்ள வேர் விட்டவர்களை எவ்வளவு கஷ்டம், பாடுகள், மரணமே வந்தாலும் அவர்கள் தேவனை விட்டு விலக மாட்டார்கள் என்றதை நாங்கள் வாழ்க்கையில நாங்கள் அநேகரை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த கேதுரு மரத்துக்கு கிறிஸ்தவனுக்கு ஒரு மிக ஒரு நல்ல ஒற்றுமை. ஆழமாய் அந்த கேதுரு மரம் வேர் விட்டு எப்படி பாறைகளை பிடிச்சிருக்கிறது போல நாங்கள் ஆழமாய் கர்த்தருக்குள்ள வேர் விட்டு தேவனை இறுக பற்றி பிடிச்சிருக்கும் போது எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் கேதுரு மரத்தை போல நாங்கள் அசையாமல் உறுதியாய் நிற்க முடியும். கேதுரு மரத்தின் இன்னொரு சிறப்பு அம்சத்தை நாங்கள் பார்க்கும்போது அது எப்படி என்றால், அது அந்த காற்று அடிக்கும் போது, காற்று வீசும் போது அந்த கேதுரு மரத்தின் அந்த என்ன செய்யும் என்றால் ஒன்றோடு ஒன்று உரசுப்படும். உரசுப்படும் போது ஒரு நறுமணம் ஒன்று அங்கு உருவாகி அந்த திசைகள் எல்லாம் அந்த நறுமணம் வீசுகிறத நாங்கள் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட அந்த நறுமணம் 20-25 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த நறுமணம் வீசுது என்று நாங்க பார்க்கிறோம். 20-25 கிலோமீட்டருக்கு அப்பால வர்ற ஒரு நபர் கூடி அந்த கேதுரு மரத்தின் அந்த வாசனையை நுகர முடியும் என்று அந்த ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இது என்னத்துக்கு அடையாளம் என்று நாங்க பார்க்கும்போது, ஒரு கிறிஸ்தவன் ஒரு நறுமணம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி ஆண்டவர் அந்த கேதுரு மரத்தை எங்களுக்கு உதாரணமாக ஆண்டவர் வச்சிருக்கிறார். அப்ப நாங்கள் இருக்கிற இடங்கள்ல, எங்கள வீடுகள்ல, எங்கள கிராமத்துல நாங்கள் ஒரு வாசனை வீசுகிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும். எங்களுடைய நற்பண்புகள், எங்களுடைய நற்குண அதிசயங்கள், எங்களுடைய நல்ல சுபாவங்களை மற்ற ஜனங்கள் பார்க்கும்படி, அறியும்படி நாங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும்படி ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார். அந்த கேதுரு மரத்தை 20-25 கிலோமீட்டருக்கு அங்கால வரும்போதே அந்த வாசனை எப்படி ஜனங்கள் உணர்ந்து ஒரு கேதுரு மரம் அங்கே இருக்கிறது என்பதை எப்படி காண்கிறார்களோ, அப்படி போலவே கிறிஸ்தவர்கள் நாங்கள் இருக்கிற இருக்கிற இடங்கள்ல நாங்கள் வாசனை வீசுகிறவர்களாக நாங்கள் காணப்பட வேண்டும். ஆனால் நாங்கள் இன்றைய யதார்த்தமான கிறிஸ்தவ வாழ்க்கை உலகத்தை நாங்கள் பார்க்கும்போது அநேகர் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை நறுமணம் வீசுதோ இல்லையோ, நாட்டம் வீசுகிறத நாங்க பார்க்க முடிகிறது. அதனால அநேக ஜனங்கள் இடரல் அடைகிறத நாங்க பார்க்கிறோம். அதால் அநேக ஜனங்கள் இடரல் அடைந்து தேவனை மறுதலித்து வாழுகிறதை, தேவனுக்கு விரோதமாய் எழும்புகிறதை நாங்க பார்க்கிறோம். எனவே இந்த கேதுரு மரத்தை ஏன் ஆண்டவர் அப்படி ஒரு வாசனை உள்ள மரமாக உருவாக்கினார் என்றால், அது ஒரு கிறிஸ்தவனுக்கு அது ஒரு அடையாளமாக தேவன் அந்த மரத்தை உருவாக்கினார். அந்த மரத்தை போல கிறிஸ்தவர்களாகி நாங்களும் எங்களை சுற்றி வர இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு நல்ல வாசனை உள்ள கிறிஸ்தவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். எங்களை நற்பண்புகள், எங்களை ஒழுக்கங்கள், எங்களுடைய நற்கிரியைகளை ஜனங்கள் கண்டு இவர்கள் ஒரு நல்ல கிறிஸ்தவர்கள், இவர்கள் ஒரு வாசனை உள்ள கிறிஸ்தவர்கள் என்று எங்கள் அந்த நல்ல பண்புகள் வாசனையாய் எல்லா இடங்களிலும் பரவும்படி நாங்கள் பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை ஒரு சில குறிப்பிட்ட எல்லைக்கு மட்டுமல்ல. இந்த கேதுரு மரம் பாருங்க, 20-25 கிலோமீட்டருக்கு அங்காலே இது வாசனை வீசுதுன்றால் தூரத்துக்கு அந்த வாசனை போகுது. அதுபோல எங்களை நட்பண்புகளும் எல்லா தூரத்தில் இருக்கிற மக்களுக்கும் கடந்து செல்லும்படி நாங்க வாழ வேண்டும். அப்படித்தான் அந்த மிஷனரிகள் வாழ்ந்தார்கள். மிஷனரிகளை பாருங்க, அவர்கள் வாழ்ந்த இன்று வரைக்கும் அவருடைய வாசனை உலகம் பூரா வீசிக்கொண்டிருக்கிறத நாங்க பார்க்கிறோம். இன்றைக்கும் அநேக மிஷனரிகள் பெயர்களை நாங்க வாசிக்கும் போது இன்றைக்கும் மறக்க முடியாமல் இன்றைக்கும் அவருடைய வாசனைகளை நாங்க உலகம் பூரா நாங்க பார்க்கிறோம். பாருங்க, அந்த மிஷனரிகள் வந்து இந்த பாடசாலைகளை உருவாக்கினார்கள், வைத்தியசாலைகளை உருவாக்கினார்கள், அநாத சிறுவர் இல்லங்களை உருவாக்கினார்கள், முதியோர் இல்லங்களை உருவாக்கினார்கள். இன்றைக்கும் அவர்கள் உருவாக்கின அந்த காரியங்கள் இன்று நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறத நாங்க பார்க்கும்போது எவ்வளவு வருஷம் சென்றும் அந்த வாசனை இன்றும் மக்கள் மத்தியில வீசுகிறத நான் பார்க்கிறோம். இன்றைக்கும் அந்த நினைவு நாட்கள் வரும்போது ஜனங்கள் அதை நினைவுபடுத்துகிறார்கள். இந்த மிஷனரி தான் இந்த நாட்டிலே இருந்து வந்து இதை உருவாக்கினார் என்ற அந்த வரலாறுகளை திரும்ப திரும்ப அந்த வாசனையை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கு. எனவே கிறிஸ்தவனும் கேதுரு மரத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை, அவன் ஒரு வாசனை வீசுகிற ஒரு மரமாக ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழும்படி ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார். இன்னும் ஒரு கேதுரு மரத்தின் சிறப்பான அம்சத்தை நாங்க பார்க்கும்போது இதுல இந்த கேதுரு மரத்துல அநேக சிறப்பான அம்சங்கள் இருக்குது. எனக்கு அதிகமா பிடிச்ச நல்ல ஒரு சிறப்பான அம்சம் என்னென்றால், இந்த கேதுரு மரம் தான் மட்டும் வளர்றதை விரும்பாமல், சுயநலமாய் வாழாமல் அந்த தன்னுடைய கிளைகளை அங்க அகலமா விட்டு கிட்டத்தட்ட பார்க்கிறோம், அந்த மரம் 60 அடி நீளத்துக்கு கூடி தன்னுடைய கிளைகளை விடுவாம் அந்த கேதுரு மரம். அப்ப அந்த கிளைகளை விட்டு பக்கத்துல இருக்கிற கேதுரு மரத்தோடு அந்த கிளைகள் இணைந்து அந்த மரங்களை சேர்த்து தான் அந்த கேதுரு மரம் இழுத்து கொண்டு போவான். என்னோட சேர்ந்து நீயும் வளரு, நீயும் வா, என்னோட முன்னேறு என்று அந்த கேதுரு மரம் செய்யுமா. உண்மையிலே நான் வாசித்ததுல என்னையே தொட்ட ஒரு சிறப்பான அந்த குணாதிசயம் நாங்க சுயநலவாதிகளா வாழக்கூடாது. கிறிஸ்தவன் நான், இந்த குடும்பம், நான் சாப்பிட்டா போதும், நான் நல்லா இருந்தா போதும், நான் வசதி வாய்ப்பா இருந்தா போதும் என்று சுயநலமா வாழக்கூடாது. அந்த கேதுரு மரம் போல மற்ற அக்கம் பக்கம் பக்கத்துல இருக்கிற ஜனங்களை நாங்க கவனிக்கணும். அந்த கேதுரு மரம் தன் கிளைகளை விட்டு மற்ற மரங்களோடு அந்த கிளைகளை அப்படியே கொழுவி அதுகளையும் சேர்த்து அப்படி இழுத்து கொண்டு போவோம், சேர்ந்து நாங்கள் போவோம் மேலே என்று சொல்லி அது ஒரு நல்ல ஒரு சிறந்த பண்பாக அந்த கேதுரு மரத்தில் இருக்கும். எனவே கிறிஸ்தவர்களாக நாங்களும் சுயநலவாதிகளாக வாழ்றதை ஆண்டவர் விரும்பல. ஆண்டவர் கூடி சொன்னார், நான் ஆண்டவர் ஒரு நாள் கூடி அவர் தனக்காக வாழல, அவர் எங்களுக்காகத்தான் வாழ்ந்து எங்கள் பாவ சாபங்களை எல்லாம் சிலுவையில சுமந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி போய் திரும்பவும் அவர் எங்களுக்காகத்தான் இந்த பூமிக்கு வர போறார். ஆண்டவர் கூடி ஒரு நாள் கூடி அவர் தனக்காக வாழ்ந்தது கிடையாது. கிறிஸ்தவர்கள் அநேக நாங்கள் அதான் உங்களுக்கு மிஷினரியே நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவர்களும் சுயநலவாதிகளா வாழல. அந்த செல்வ செழிப்பான தேசங்களை விட்டு கஷ்டப்பட்ட வறுமையான தேசங்களுக்கு வந்து அவர்கள் தங்களை போல எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எங்களை போல எல்லாரும் ஆண்டவரை அறியணும், எங்களை போல எல்லாரும் பரலோகம் பெறணும் என்ற அந்த நல்ல குணாதிசயங்களை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். எனவே நாங்கள் கிறிஸ்தவர்களாக நாங்கள் சுயநலவாதிகளாக வாழ்வதை ஆண்டவர் விரும்பவில்லை. அதற்காகத்தான் அந்த கேதுரு மரத்தை ஆண்டவர் உதாரணமாக வைச்சார். அந்த கேதுரு மரம் தான் மட்டும் தனியாக உயர்ந்து போகிறதை விரும்பாமல் அக்கம் பக்கம் தனக்கு சுற்றவரை இருக்கிற மரங்களோடு சேர்ந்து தன் கிளைகளை விட்டு அவர்களை சேர்த்து அதை இழுத்து கொண்டு உயர வளர்ந்து போகிற ஒரு தன்மையை நாங்கள் அந்த கேதுரு மரத்துல பார்க்கிறோம். இந்த கேதுரு மரத்தின் இன்னும் ஒரு சிறப்பான அம்சம் என்னவென்றால், இந்த மரம் வெட்ட வெட்ட வளரும். அது ஒரு நல்ல ஒரு சிறப்பான அம்சம். உண்மையிலே அது கிறிஸ்தவனுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மரமாக நாங்கள் பார்க்கிறோம். கிறிஸ்தவனும் எவ்வளவு பிரச்சனைகள், பிசாசு எங்களை கர்த்தருக்குள்ள வளர முடியாதபடி, கர்த்தரை விட்டு விலகும்படி, பிசாசுட்ட போகும்படி, நரகத்துக்கு தள்ளும்படி அவன் எங்களை வாழ்க்கையில வளர வளர வெட்டி கொண்டே இருப்பான். எப்படியாவது வெட்டி வெட்டி இவனை வளர விடக்கூடாது, இவனை தேவனண்டையை விட்டு பிரிக்கணும் என்று அவன் வெட்டி கொண்டே இருப்பான். ஆனால் இந்த கேதுரு மரம் போல கிறிஸ்தவனும் எவ்வளவுதான் பிசாசு எங்களோட போராடினாலும் நாங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும்படிதான் ஆண்டவர் இந்த கேதுரு மரத்தை ஒரு முன்னுதாரணமாக ஆண்டவர் இந்த பூமியில அதை உருவாக்கினார். எனவே கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் பிசாசு பிள்ளைகள் மூலம் வருவான், குடும்பத்துக்குள்ள வருவான், பொருளாதார ரீதியில வருவான், வியாதிகள் மூலம் வருவான், ஆரோக்கியத்தை கெடுப்பான், பல பிரச்சனைகளை பல விதங்கள்ல பல நபர்கள் மூலம் அவன் தொடர்ந்து எங்களை வெட்டி கொண்டே இருப்பான். ஆனால் இந்த கேதுரு மரம் போல நாங்கள் வெட்ட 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 தழைச்சி கொண்டே இருக்கும்போது தேவன் எங்களை ஒரு கட்டத்துல உயர்த்தி அவர் எங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். உண்மையிலே இந்த கேதுரு மரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மரம். ஏனென்றால் கிறிஸ்தவனுக்கும் கேதுரு மரத்துக்கும் அநேக ஒற்றுமைகளை வைத்து ஆண்டவர் இந்த மரத்தை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். இன்னும் ஒரு சிறப்பான அம்சம் இந்த கேதுரு மரத்துல நாங்கள் பார்க்கிறோம். அதனுடைய வேர்கள் சில வேர்கள் நிலத்தடி நீர் நீருக்கு கூடி போய் செல்லுகிறதாக அந்த ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்னா அந்த நிலத்துக்கு கீழ் நீர் எவ்வளவு ஆழமா இருந்தாலும் அந்த வேர்கள் தேடி சென்று அந்த மண்களை அந்த பாறைகளை துளைச்சி கொண்டு அந்த நிலத்தடி நீரில போய் தங்கள் வேர்களை விட்டு விடுமா. அப்படி விட்டா பிறகு அந்த மரம் ஆட்டோமேட்டிக்காவே அந்த மரத்துக்கு நல்ல தண்ணி வந்து செழிப்பாய் ஓங்கி வளர்ந்து கொண்டே இருக்கும். அதுபோலதான் கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் அந்த ஆண்டவருடைய அந்த ஆழமான அந்த வார்த்தை, ஆண்டவருடைய அந்த ஜீவ தண்ணீரில் ஆழமான ஆண்டவருடைய அந்த போதனைகளுக்குள்ள நாங்கள் போய் எங்களை வேர்களை நாங்கள் விட்டுட்டோம் என்றால் எங்களை கிறிஸ்தவ வாழ்க்கை எந்த காலத்திலும் பட்டும் போகாது, அசைக்க முடியாது. எப்பொழுதும் செழிப்பாவே கர்த்தர் கிறிஸ்தவனை வைத்திருப்பார். இந்த கேதுரு மரத்தின் இன்னும் ஒரு சிறப்பான அம்சத்தை நீங்க பார்த்தா அது செழிப்பாகவே இருக்கும். எந்த நாளும் அது செழிப்பாகவும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் கம்பீரமாகவும் அது இருக்கும். ஏனென்றால் ஆண்டவர் அப்படி ஒரு தன்மை அந்த மரத்துல வச்சிருக்க. ஏண்டா கிறிஸ்தவனும் நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமா மகிழ்ச்சியாய் மற்ற ஜனங்கள் பார்க்கும்போது நாங்கள் சமாதானத்தோடு வாழும்படி ஆண்டவர் விரும்புகிறார். எங்களை பார்த்தே அவன் ரட்சிக்கப்படணும். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட பின்பும் சோக முகத்தோடு ஒரு சந்தோஷம் இல்லாமல் சமாதானம் இல்லாமல் ஏதோ ஒன்றை இழந்தவர்கள் போல நாங்கள் வாழ்ந்தால் மற்றவர்கள் எங்களை பார்த்து ரட்சிக்கப்பட மாட்டார்கள். அப்ப இந்த கேதுரு மரம் போல எவ்வளவுதான் சவால்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் என்ன வந்தாலும் எப்பொழுதும் பச்சை பசுமையோடு செழிப்போடு கம்பீரமாய் நாங்கள் நிற்கும் போது மற்ற ஜனங்கள் எங்களோட வாழ்க்கையை பார்த்து இலகுவாக ரட்சிக்கப்படுவார்கள். தொடர்ந்து நாங்கள் இந்த கேதுரு மரத்தை குறித்து பார்க்கும்போது நாங்க பார்க்கிறோம், இந்த மரத்தை வேதாகமம் எப்படி சொல்லுதுன்னா எரேமியா 22:7 உச்சிதமான கேதுரு என்று வேதம் பதிவு செய்கிறது. இன்னும் நாங்கள் சங்கீதம் 80:10 வாசிக்கும் போது திவ்யமான கேதுரு மரம் என்று நாங்கள் வாசிக்கிறோம். இன்னும் ஒரு பகுதி வேத பகுதியில சொல்லுது, அவர் லீபனோனில தேவனை இந்த கேதுரு மரங்களை நட்டதாக நாங்க பார்க்கிறோம். இன்னும் ஒரு இந்த கேதுரு மரத்துக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு குணாதிசயம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த கேதுரு மரம் எவ்வளவு கம்பீரமான மரமா இருந்தாலும், எவ்வளவு உயரத்துக்கு வளர்ற மரமா இருந்தாலும், அவ்வளவு பருமனான மரமா இருந்தாலும், அவ்வளவு உறுதியான மரமா இருந்தாலும், அவ்வளவு சிறப்பு அம்சங்களை கொண்ட மரமா இருந்தாலும் அது தன்னை பணிந்து விட்டு கொடுக்கும் எஜமானுக்கு. இதை நீங்கள் எங்க பார்க்கலாம் என்றால், சாலமோன் ஆலயம் கட்டும் போது இந்த கேதுரு மரங்களை தான் லீபனோனில இருந்து தாவீதினுடைய ஒரு நண்பன் ஈராம் அந்த ராஜாவிட்ட கேட்டு அவர்கள் அந்த லீபனோன் காட்டுக்குள்ள அந்த மரங்களை வெட்டி நதியில போட்டு தெப்பமாக கட்டித்தான் அதை நதியால கொண்டு வந்து எருசலேம் தேவாலயம், சாலமோனுடைய அரண்மனை எல்லாம் இந்த கேதுரு மரத்தால கட்டப்படுகிறத நாங்க பார்க்கிறோம். அப்ப இந்த கேதுரு மரத்தின் சுபாவத்தை பாருங்க, அவ்வளவு கம்பீரமா இருந்தும், அவ்வளவு சிறப்பம்சங்களோடு இருந்தும், அவ்வளவு உயரமா இருந்தும், எல்லா மரங்களை விட ஒரு சிறப்பா செழிப்பா அழகா எவ்வளவா இருந்தாலும் ஆனா தேவனுடைய வேலைக்கு தன்னை பணிந்து கொடுக்கிறத நாங்க பார்க்கிறோம். அந்த மரங்களை வெட்டி நதியில போடும்போது அது மிதந்து தெப்பமாக வருது. மிதந்து கொண்டே தேவனுடைய ஆலய வேலைக்கு தன்னை விட்டு கொடுக்கிறத நாங்க பார்க்கிறோம். எனவே கிறிஸ்தவர்களாகி நாங்களும் எவ்வளவு பெரிய ஆட்களா இருக்கலாம், பதவியில இருக்கலாம், படித்தவர்களா இருக்கலாம், செல்வந்தர்களா இருக்கலாம், என்னதான் உச்சத்தில இருந்தாலும் தேவனுடைய காரியம் என்று வரைக்க நாங்கள் பணிந்து போகும்படி இந்த கேதுரு மரம் எங்களுக்கு ஒரு செய்தியை எங்களுக்கு சொல்லுகிறது. பாருங்க, அந்த கேதுரு மரத்துக்கு இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருந்தாலும் ஆனா ஆண்டவருடைய ஆலய பணிக்கு என்று சொன்ன போது அது தன்னை வெட்ட வெட்ட ஒப்பு கொடுத்து அந்த நதியில தெப்பமாக மிதந்து அது இலகுவாக அந்த எருசலேமுக்கு கொண்டு போகப்பட்டு தேவனுடைய ஆலயமும் சாலமோனுடைய அரண்மனைகள் எல்லாம் அந்த கேதுரு மரத்தால் கட்டப்பட்டது என்று பைபிள் பதிவு செய்கிறது. உங்களுக்கு தெரியுமா, அந்த சாலமோனுடைய குதிரை ரதங்கள் கூடி இந்த கேதுரு மரத்தால் செய்யப்பட்டதாக நாங்கள் உன்னத பாட்டுல நாங்கள் வாசிக்கிறோம். அந்த ஆலயம் எப்படி கட்டினாங்கள் என்றால், சுவர், அதுக்கு பிற்பாடு அந்த கேதுரு மரம், அதுக்கு மேலதான் அந்த பொன் தகட்டால அந்த மூடி அந்த ஆலயத்தை வடிவமைக்கிறார்கள். இந்த கேதுரு மரத்தினாலதான் பலிபீடம் கூட செய்யப்பட்டதாக வேதத்தில பதிவு செய்யப்படுகிறது. அப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, இந்த கேதுரு மரம் எவ்வளவு ஒரு அழகான தேவனால ஒரு சிறப்பாக உண்டாக்கப்பட்ட மரம். அது ஏனென்றால் அது கிறிஸ்தவனுக்கு ஒரு அடையாளமாக, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அடையாளமாக அந்த மரத்தை ஆண்டவர் உருவாக்குறார். இன்னும் ஒரு சிறப்பான இந்த மரத்தில் இருக்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த மரத்தை எந்த பூச்சிகளாலும் தொட முடியாது, எந்த பூச்சிகள் கூடி அரிக்க முடியாது. இப்ப நாங்கள் கூடி பார்க்கிறோம், எங்களோட வீடுகளுக்கு நாங்கள் பனை மரங்கள், இந்த கேம்பஸ் மரங்கள் போடும்போது அதுக்கு நாங்கள் ஒரு சொல்லிக்கிறாம ஒரு இது அடிக்கிறோமே, அந்த பூச்சிகள் அரிக்காதபடி. ஆனா இந்த கேதுரு மரத்துல எந்த பூச்சிகளும் தொட முடியாது, கிட்ட நெருங்க முடியாது. ஏனென்றால் அந்த மரத்திலேயே ஒரு பிசின் மாதிரி ஒன்று வந்து அந்த மரத்தை சூழ பாதுகாக்கிறது. அந்த வாசனையில எந்த பூச்சிகளும் அதை தொட முடியாதபடி அந்த மரம் எப்பொழுதும் பாதுகாப்பா இருக்கிறது. அது என்னத்துக்கு அடையாளமா இருக்கு? கிறிஸ்தவனும் நாங்களும் கர்த்தர் எந்த பிசாசின் வல்லமைகளும் தொட முடியாதபடி கர்த்தர் எங்களை பாதுகாக்கிறது அது குறிப்பிடுது. கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய அபிஷேகம், அவருடைய பிரசன்னம், அவருடைய கிருபைகள், அவருடைய வல்லமைகள் எப்பொழுதும் எங்களை சூழ்ந்து இருக்கிறதாக வேதம் பதிவு செய்கிறதை நாங்க பார்க்கிறோம். எனவே இந்த கேதுரு மரம் கிறிஸ்தவனுக்கும் கேதுரு மரத்துக்கும் மிக அதிக ஒற்றுமை இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் தேவன் அப்படி சிறப்பு அம்சங்களை வச்சு உருவாக்கினார். கிறிஸ்தவனும் ஒரு தேவனுடைய பிள்ளைகளும் நீங்கள் அந்த கேதுரு மரத்தை போல இருக்கும்படி ஆண்டவர் அதை விரும்புகிறார். அந்த கேதுரு மரம் ஒரு தெய்வீகமான மரம். அதுதான் ஆண்டவருடைய தெய்வீகமான காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. நாங்க பார்க்கிற தேவாலயத்தில் வாசிக்கிற அநேக இசைக்கருவிகள் இந்த கேதுரு மரத்தால் உருவாக்கப்பட்டதாக வேதம் பதிவு செய்கிறதை நாங்க பார்க்கிறோம். இன்னும் இந்த கேதுரு மரத்தின் ஒரு சிறப்பான அம்சம், நல்ல வளர்ந்த முதிர்ந்த பெரிய கேதுரு மரத்துக்கு கீழே அநேக ஆயிரம் பேர் ஒரே நேரத்தில் இருக்கலாம் என்று அந்த ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அநேகர் அந்த ஒரே நேரத்தில் 1000க்கு மேற்பட்ட மக்கள் அதில் தங்கலாம் என்று அந்த ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அது என்னதுக்கு அடையாளம் என்றால், கிறிஸ்தவனும் நாங்கள் அநேக ஜனங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும். அநேக ஜனங்கள் எங்களுடைய அந்த நிழலுக்கு கீழ் வந்து ஆரோக்கியம் அடையணும். அநேக ஜனங்கள் எங்களுக்கு கீழ் வந்து அவர்கள் ஆறுதல் அடைய வேண்டும் என்றதை ஆண்டவர் விரும்புகிறார். இன்னும் ஒரு சிறப்பான அம்சம் இந்த கேதுரு மரத்தில் நாங்க பார்க்க போனா, அது ஒரு மருத்துவ தன்மை உள்ள ஒரு மரம், மருத்துவ குணாதிசயங்கள் இருக்குது. அந்த கேதுரு மரத்திலிருந்து அநேக மூலிகைகள் தயாரிக்கப்படுகிறது, அநேக மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது, அநேக அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது நாங்க பார்க்கிறோம். இன்னும் ஒரு மிகவும் சிறப்பான ஒரு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மலை நாடுகள்ல பெய்கிற மழைகள் எல்லாம் ஓடி அருவியாய் ஓடும் போது அந்த கேதுரு மரங்கள் இந்த வேர்களுக்குள்ளால ஓடி அந்த தண்ணி வரும்போது அதை ஜனங்கள் குடிப்பார்கள். குடிக்கும் போது அநேக வியாதிகளுக்குரிய அந்த மருந்து அந்த தண்ணியில கலக்கப்படுது. ஏன்னா அந்த கேதுரு மரத்தின் வேரில அந்த மருத்துவ தன்மைகள் இருக்குது. மற்றது தண்ணியில இருக்கிற அந்த கிருமிகளை அந்த வேர் சுத்திகரிக்கிறது. இன்னும் அந்த மரம் உள்ள காடெல்லாம் தூய காற்று, காற்றில இருக்கிற கிருமிகளை, காற்றில இருக்கிற அந்த கூடாத அந்த காரியங்களை எல்லாம் அந்த மரம் சுத்திகரித்து மக்கள் சுவாசிக்கக்கூடிய நல்ல தூய காற்றை அந்த கேதுரு மரங்கள் அந்த காட்டில இருந்து அனுப்பி கொண்டிருக்கிறதாக அந்த ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். எனவே நீங்க சிந்திச்சு பாருங்க, இந்த கேதுரு மரம் கிறிஸ்தவனுக்கு எவ்வளவு ஒரு ஒற்றுமையாக காணப்படும். நாங்கள் மக்களை தூய்மைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்களும் சமுதாயத்தை தூய்மைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். எங்கள் மூலம் தேசங்கள், கிராமங்கள், ஜனங்கள், பட்டணங்கள் எல்லாம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் அந்த கேதுரு மரம் மூலம் எங்களோடு ஆண்டவர் பேசுகிறார். எனவே நாங்கள் இந்த மரத்தை குறித்து இன்னும் அநேக விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம். நான் கர்த்தர் சித்தமானா நான் அடுத்த வீடியோல இன்னும் ஆழமா இன்னும் அநேக கருத்துக்களோடு நாங்கள் உங்களை சந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். எனவே நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம்தான், இது ஒரு வேத படிப்பு மாதிரி தான் நான் இதை செய்ய விரும்புகிறேன். இன்னும் வேதத்தில் இருக்க அநேக மரங்களை குறித்து நான் ஒவ்வொரு மரமா கிறிஸ்தவனுக்கும் அந்த மரத்துக்கும் என்ன சம்பந்தம், எப்படி தொடர்பு இருக்கிறது என்பதை நான் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த செய்தியை கேட்ட உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக, தொடர்ந்து உங்களை வழி நடத்துவார். நாங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த கேதுரு மரத்தின் சுபாவங்கள் எப்படி ஆண்டவர் வேதத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறாரோ அதுபோல நாங்களும் அந்த கேதுரு மரத்தின் சுபாவங்களோடு வாழ்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருந்து தேவனுடைய ராஜ்யத்தை நாம் கட்டி எழுப்புவோம். ஆமென். இயேசு தாமே உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக.